ம்.
வெள்ளரிக்காவும் பருப்பும் போட்டு கூட்டுக்கறி, பப்படம், மோர் இருக்கு.
ம். ம்.
ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு லஞ்ச் மெனு தான். சரியா? ப்ரீ ப்ரிப்ரேஷனா அரிசி சோறு வேக வச்சாச்சு. ஏன்னா கொடுத்து விடணும், அதுக்காக வேண்டி. பருப்பு துவரம் பருப்பு போட்டு வேக வச்சிருக்கேன்
துவரம்பருப்பு மட்டும்.
மட்டும், வேற ஒண்ணு. ஏன்னா டைம் வேணுமா, அதுக்காக வேண்டி அட்வான்ஸா துவரம் பருப்பு மட்டும் போட்டு வேக வச்சிருக்கேன். அது நல்ல குழைய வேக வைக்கல. ஓகே, இதுக்கு கூட நீ நம்ம வெள்ளரிக்காய் பருப்பு கூட்டுக்கறியாக வைக்க போறோம்.
ம். ம். ம்.
கொஞ்சம் வெள்ளரிக்காவை கொஞ்சம் திக்காவே வெட்டணும், ரொம்ப தின்னா வெட்டக்கூடாது.
ம்.
நான் ரெண்டு விசில் போட்டு தான் பருப்பு எடுத்திருக்கேன்.
ம்.
இது இன்னும் ரெண்டு விசில் போட்டு எடுக்கணும். அதே மாதிரி கூட்டுக்கறி வைக்கும்போது பருப்பு குறவா போடணும், காய் நிறைய போடணும், இல்லைன்னா ஈக்குவலா போடணும். ஏன்னா பருப்பு அதுல அரிசி ஒரு பக்கம் கிடக்கனால இந்த கொஞ்சமா உப்பு போட்டிருக்கேன். குறை காணாட்டி நம்ம ரெண்டா போட்டுக்கிடலாம். போட்டுட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூட்டுக்கறிக்கு வந்து பருப்பு நிறைய போடுறதோட ஈக்குவல் அமௌண்டா எடுக்கணும். இல்லைன்னு உண்டுமானா ஆஹ் காய் நிறைய, நாலுல ஒரு பங்கு பருப்பு எடுத்துட்டு காய் நிறைய போடலாம். எந்த காய் வச்சு வைக்கமோ அந்த காய் போடணும். சரியா?
ம்.
அதுக்கு வந்து நான் இன்னைக்கு பாவைக்காய் போட்டு தீயல் வைக்க போறேன்.
ம்.
அதுக்காக வேண்டி புளி தண்ணியில ஊற வச்சிருக்கேன். எப்படியுமே அந்த ஸ்கின்னுக்கு மேல உள்ளதை லைட்டா நான் செத்தி எடுத்திருப்பேன். இருந்தாலும் கசப்பு இருக்க கூடாதுல்ல, பாவைக்கானாலே கசப்பு தான்.
சீவி எடுத்து. ம்.
ஆமா, மேல உள்ள ஸ்கின்னை லைட்டா சீவி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து உப்பு, இந்த புளி தண்ணியில, உப்பு இல்ல, வெறும் புளி தண்ணியில கோரை போட்டு இது வச்சிருக்கேன். அடுத்தால என்ன பாருங்க, வாழைத்தண்டு. வாழைத்தண்டு வாங்கி ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ நீ என்ன செய்யணும்னா, ஈக்கிள் உண்டு தெரியுமா, தென்னை ஈக்கிள், அதை வச்சு இப்படி எடுக்கலாம்.
ஆமா.
இந்த நூலெல்லாம் நான் வந்துக்கலாம். மேக்சிமம் நம்ம நூல் எடுத்துதான் எடுப்போம். ஆனா ஒண்ணு ரெண்டு நூல், இந்த முத்துன இது இதெல்லாம் வந்துரும். நான் ஸ்போக் வச்சு இன்னைக்கு எடுக்கேன்.
ம்.
வாழைத்தண்டு எல்லாமே வெட்டின உடனே என்ன செய்ய, ஒவ்வொன்றா செய்துருவோமா?
ம். ம்.
இந்த பாவைக்காய் தீயலுக்கு வந்து நல்ல இது பண்ணக்கூடாது, தேங்காய் நிறைய போடக்கூடாது.
ம்.
தீயல் பொடிசா திருவனால மிக்சியில போட்டு அடிக்கல.
ம்.
இது நேத்துள்ள தேங்காய் மட்டும்தான். மீதி எல்லாமே நம்மள்ட்ட பொடி இருக்கு. மிளகு பொடி, வத் சாரி வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, நல்ல மிளகு பொடி, மஞ்சள் பொடி. ஓகே, அதனால இதுவும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு வறுத்துருவோம்.
ம்.
சரியா? அதே மாதிரி வறுக்கும் போது தேங்காய், உள்ளி, வெள்ளைப்பூடு போடணும்.
வெள்ளைப்பூண்டு.
வறுத்துட்டு பார்ப்போமா?
ரைட்.
இதுக்கு மேல வறுக்காண்டாம். சரியா?
ம்.
தீயல்னா கருப்பு கலர்ல இருக்கும், வத்த குழம்புனா சோ எண்ணெய் சோப்பு கலர்ல இருக்கும்.
ரசம்னா என்ன கலர்ல இருக்கும்?
ரசம் வந்து நிறைய கலர்ல வைக்கலாம். பச்சை கலர்ல வைக்கலாம், மஞ்சள் கலர்ல வைக்கலாம். இது ஆறிட்டு இனி அடுத்தல நம்ம vazhaithandu thovaren வச்சுவோம்.
சரி. சரி.
இந்த வாழைத்தண்டு தோரனுக்கெல்லாம் உளுந்து போடணும்.
உளுந்தம் பருப்பு.
ஆ, உளுந்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். தண்ணியை நல்லா இருத்து போட்டுரும்.
ம்.
தண்ணி ஒண்ணுமே இல்லாம போடணும்.
நம்ம ஈஸியான வேலை. என்ன செய்யணும்னா கொஞ்சமாக இதுக்கு தேவைக்கு தகுந்து நம்ம உப்பு போடணும்.
ம்.
போட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாண்டாம். வாழைத்தண்டு போடணும். வாழைத்தண்டு, வாழைப்பூ,
சிலவங்க தண்ணி வந்து அவிய போட்டு தண்ணி வெளியே எடுத்துருவாங்க.
தண்ணியை வெளியும் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது காரியம், இந்த தண்ணி கூட நம்ம வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, இலைச்ச டேஸ்ட் வந்துடும். நான் வந்து இதை மீடியத்தில் வச்சிருக்கேன். நான் வச்சுட்டு மூடி வச்சு வேக வச்சிருக்கேன்.
ரைட்.
ஆமாம், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்ப்போமா? தண்ணி ஊறி இருக்கா?
கண்டிப்பா வருங்களா?
ஆமாம். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா இந்த தண்ணியிலே வேகணுமே தவிர, ஏன்னா நம்ம நல்லா அரிச்சு வச்சு அரிச்சு தான் வாழைக்காய் போ வாழைத்தண்டை போட்டோம். கலர்ல போட்ட மஞ்சள் பொடி, ஜீரகம் போடணும். மஞ்சள் பொடி, ஜீரகம், அடுத்தால மஞ்சள் பொடி.
ம்.
ஓகேவா?
ம்.
போமா? இன்னும் ஒரு விசில் வந்தோன்னா குக்கர் ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
இந்த இலைச்ச டேஸ்ட் வந்துடும். அதில் கொஞ்சமாக தான் தேங்காய் போட்டிருக்கேன். போட்டு சிம்ல தான் வச்சிருக்கேன். அது அது பாட்டுக்கு ரெடி ஆயிடும். ஓகே, இனி பாவைக்காய் தீயல்.
ம்.
ஓகே,
கண்டிப்பா.
தீயல்னாலே நல்லெண்ணெய் தான் விடணும்
அம்மா.
டேஸ்ட்டு. ஆனால் நம்ம வீட்டில் இன்னைக்கு நல்லெண்ணெய் இல்லை, அதனால நம்ம குக்கிங் ஆயில் விடுவோம்.
ம்.
ஏன்னா கொஞ்சமாக தான் நல்லெண்ணெய் இருக்குது, கொஞ்சம் நிறைய வேணும் தீயலுக்கு.
ம்.
ஏன்னா இந்த தீயல் இன்னைக்கு இருந்து சாப்பிட்றதோட நாளைக்கு சாப்பிடதான் டேஸ்ட்டு. அதனால குக்கிங் ஆயில் நம்ம ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போல் ஊற்றிடணும்.
ம்.
ஊற்றி உள்ளி, வெள்ளைப்பூடு, பெரிய உள்ளியும் சின்ன உள்ளியுமா போட்டிருக்கேங்க.
சரி.
டைம் இல்லாததுனால போட்டுட்டு சரிங்களா. இதையுமே நல்லா தண்ணியாக கையை வச்சு புழிஞ்சு விடணும்.
ம்.
எண்ணெயில நல்லா வசங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இது கூட பொடிகள் எல்லாம் ஆட் பண்ணி உப்பும் புளி ஊற்றி வேக வைக்கணும். நல்லா வசங்கணும்.
ம்.
வசங்கிட்டு அந்த டைம்ல தோரணை பார்ப்போமா?
ம்.
இன்னும் தண்ணி இருக்கு, பார்த்தா தெரியுதா?
ஆமாம்.
சிம்மிலே வேக வைக்கணும், ஏன்னா வாழைத்தண்டு வேகணும்ல.
ஆமாம்.
வச்சுட்டு இனி வந்து நம்ம தோரணுக்கு கூட்டுக்கறிக்கு அரைச்சிடலாம். என்ன இதே மிக்ஸ் ஜாரில் எடுத்திருக்கேன் தேங்காய்.
ரைட்.
அதே இதுதான் மெத்தடு. ஆனால் நம்ம இது வந்து வத்தல் பொடி போட்டு அரைக்க போகிறோம், வத்தல் போட்டு அரைக்க போகிறோம் இல்லையா?
ம். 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 வெள்ளைப்பூடு,
வெள்ளைப்பொடி,
இந்த பொடி.
மஞ்சப்பொடி, அடுத்தால ஜீரகம்.
ம்.
அதுக்கு ஜீரகம் குறைச்சி போட்டு இது கொஞ்சம் ஜீரகம் கூடுதல் போடணும்.
ம்.
போட்டுட்டு வத்தல் போடணும். இந்த பொடி போட்டு அரைக்கிறதோட வத்தல் போட்டு அரைச்சா நல்லா டேஸ்ட், இந்த பார்க்கறதுக்கு அழகாவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும்.
ம்.
ஓகேயா?
ம்.
ரெண்டு மூணு மிளகாத்தூள் போட்டதுன்னா வெள்ளரிக்காய் பருப்பு கூட்டுக்கறி இனிச்ச டேஸ்ட்ல தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அதுக்காக தான் நம்ம அரைச்சோமா.
ம்.
தண்ணி ஊற்றணும், இதுக்கு தண்ணி ஊற்ற கூடாது. அதான் கொஞ்சம் நுணுக்குனா போதும். இது இந்த இதுக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை பாருங்களாம்.
இது பச்சை மிளகாய், இது வத்தல்.
ஆமா, அது கொஞ்சம் நைஸா நல்லா அரைச்சிருப்போம், இது கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சிருப்போம். ஓகேயா? இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கு, வத்தல் நல்லா வெந்துடும்.
ம்.
என்ன பார்த்தீங்களா? சூப்பர்.
யா தண்ணியா வேணுமா கட்டியா வேணுமா?
கொஞ்சம் இந்த பாவைக்கு தீயல் விட்டு தானே நமக்கு இறை சாப்பிட்டு, இது தொடுகறி தானே.
இப்போ கட்டியாக தான் வைக்கணும்.
ஆமாம், மெயின் கறினா கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், இதாக இருக்கும்.
தண்ணியாக இருக்கணும்.
ஆமாம். சைடு இருக்கு.
சைடு அப்பப்போ மூடியை திறந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு விடணும்.
ம்.
திரு திருன்னு இப்படி கிடக்கணும்.
ஆமாம்.
சூடோடையே நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ கொஞ்சம் பச்சை வாடைகள் போகும்.
ம்.
திரும்பி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு லைட்டாக ஒரு காயப்பொடி போட்டுட்டு இறக்கிட வேண்டியது. அப்புறம் கடுகு மிளகாத்தூள் தாளிச்சு விடணும்.
சரி.
கருவேப்பிலை போட்டுருவோமா?
விட்டுருவோம்.
போட்டாச்சு
வாழைப்பொடி.
போட்டாச்சு. கொதிக்க அது ஆரம்பிச்சாச்சு. வெள்ளரிக்காய் தெரியுதா?
ம், இதாக இருக்கணும்.
சரி, நீ ஆஃப் பண்ணிடுவேனா?
ம்.
மூடி வச்சுட்டு நல்ல
ம்.
வத்தல் பொடி, எரிப்புக்கு தகுந்து வத்தல் பொடி போட்டுடணும்.
ம்.
வத்தல் பொடி எவ்வளோ போடுவோமோ அதோட ஒரு மடங்கு கூடுதலாக கொத்தமல்லி பொடி போடணும். ஓகே, சரி. அடுத்தது நல்ல மிளகு பொடி ஒரு ஸ்பூன் போடுவோம்.
ம்.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்படியே ஒரு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி கிடக்கட்டு.
ம்.
ஓகே, மூடி வச்சிடணும்.
சரி.
இங்கே ரெடி ஆயிருக்கும். சரி, கரெக்ட் ஆயிட்டா?
ஆமாம்.
வெந்திருக்குமான்லாம் டவுட் பண்ணாதீங்க. நான்
ம்.
இதுக்கு வேலையே இதுதான்.
ம்.
கொஞ்சமா உப்பு போடுவோம். ஓகேயா?
உப்பே போடுறோம்.
ஆமா, முதலே போடக்கூடாது. இதுக்கு போட்டுட்டு புளி ஊற்றுவோம்.
ம். ம்.
அப்பா கடவுளே. இது எல்லாமே நம்ம அதுல ஆட் பண்ணனால அடுத்தது மட்டும் தான் போட்டாங்க.
கூட்டுக்கறிக்கு தாளிக்கணும்.
ஆமா, அதுக்கு தேங்காய் எண்ணெய் தான். இதுல நம்ம கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. வெறும் கடுகு மட்டும் போட்டா போதும்.
ம்.
நான் வைக்கப்பா.
வத்தல் எது போடணும்?
வத்தல் வேண்டாம். ஏன்னா நமக்கு இந்த இதுல திருதிருன்னு தானே கிடக்கு வத்தல், அதனால வத்தல் வேண்டாம்.
ஆம்.
வெறும் கடுகு மட்டும் போட்டா போதும். அவ்வளவுதான்.
ம். கூட்டுக்கறி ரெடி.
துவரை ரெடி, பாவைக்காய் தீயல் ரெடி. ஒரு புளி தண்ணி நம்ம ஊத்துனது ஒரு அரைப்பங்கு குறைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சதை சேர்த்தா போதும்.
ம்.
நம்ம தண்ணி ஊற்றுவோம்.
ம்.
ஏன்னா நல்லா கொதிச்சுட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, ரெண்டு உப்பு, அதான் இதுக்கு வேலை.
ம்.
போட்டுட்டு இதை மூடி வைப்போம், தாளிச்சிருவோம். சரியா?
ம். ம்.
இருக்க நல்லெண்ணெய் இதில் ஊற்றுவோம் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சமாக கடுகு. இந்த வடகம் இருந்துன்னா இதுக்கு யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பா.
வடகம் இல்லாததுனால ரெண்டு வெந்தயம், நிறைய போடாண்டா, ரெண்டே ரெண்டு. ஆஃப் பண்ணிடுவோம். கொதிச்சு பார்த்து நம்ம ஆஃப் பண்ணோடனே இதை ஆட் பண்ணிடலாம். தீயல் தீயல் ரெடி ஆயிட்டு. ஓகே, ஆ நீ இதை ஆஃப் பண்ணிட்டு லைட்டாக புளி கூட இருந்தனாதான் கசப்பும் தெரியாது, நம்ம சோத்துல விரவி சாப்பிடும்போது டேஸ்டாகவும் இருக்கும், நாளைக்கும் கெட்டு போகாது.
ம். ம்.
ஓகே, ரெடியாச்சு. இனி பப்படம் வறுத்துட்டு நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம்னா.
ரைட்.
சூப்பராக ஒரு லஞ்ச் மெனு ரெடி பண்ணியாச்சுங்க பாருங்க. சிம்பிள் லஞ்சு தான், ஆனால் சூப்பர் லஞ்சு. ஓகே, சோறு சுட சுட சோறு. ஆ இதுலேருந்தே போகும். vazhaithandu thovaren,
ம்.
பாவைக்காய் தீயல், வெள்ளரிக்காயும் பருப்பும் போட்டு கூட்டுக்கறி, பப்படம், மோர் இருக்கு.
ம். ம். ம்.
இதோட பெருசா என்ன வேணுமா? ஒண்ணுமே வேண்டாம்.
ஆ, இதே போதும்.
பின்ன நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் மொதல் சோறு போட்டு கொஞ்சம் ஒரு கறி, அடுத்த சோறு போட்டு ஒரு கறி வச்சு சாப்பிட்றதுனால தான் நம்ம இவ்வளவு வெரைட்டி செய்ய வேண்டியது இருக்கு. ஓகே, காம்பினேஷனோடு வச்சிருக்கோம். தீயல் வச்சு சாப்பிட்டோன்னு உண்டுமானா துவரை வந்து சைட் டிஷ்ஷாவும் எடுத்துக்கலாம், கூட்டுக்கறி சைட் டிஷ்ஷாவும் எடுத்துக்கிடலாம்.
கண்டிப்பா.
கூட்டுக்கறி வச்சு ஊத்தி சாப்பிட்டா தீயல் எடுத்துக்கலாம், vazhaithandu thovaran எடுத்துக்கலாம். vazhaithandu thovaran அதே மாதிரி தான், எல்லாமே சைட் டிஷ் மெயின் மெயின் டிஷ்ஷாவே நம்ம இதுல யூஸ் பண்ணிடலாம்.
ம்.
ஓகே, கண்டிப்பா இந்த மாதிரிலாம் செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
கண்டிப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணால் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.